ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இப்போ நம்ம ஆளுநரை பற்றி நான் கொஞ்சம் சொல்லணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சி வந்து எவ்வளவு நோபலானது, எவ்வளவு மேன்மையானது, அதை யார் நடத்துகிறாங்கன்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். முதல்ல இங்கே நுழைஞ்சதுலேருந்து இந்த தமிழ் நல்லா அழகாக மணந்துக்கிட்டே இருக்குது. அந்த தமிழில் பாடல்களை கேட்குறதுக்கும் இந்த கலாச்சாரம் மிகுந்த இந்த விளக்கு ஏற்றுறதுலேருந்து தமிழ்நாட்டில் இந்த தமிழ் பண்பாடு இவ்வளோ அழகாக பாதுகாக்கப்படுறதுக்காக தமிழக ஆளுநருக்கு என்னுடைய மரியாதையை நான் முதல்ல தெரியப்படுத்திக்கிறேன். நான் தமிழில் பேசுகிறது வந்து தமிழக ஆளுநருக்கு புரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். திருஞான சம்பந்தம் சார் சொன்னார், இப்போ வர வர அவர் வந்து நிறைய தமிழ் கற்றுக்கிறாரு, அவருக்கு புரியும், அதனால் நீங்கள் தைரியமாக தமிழ்லேயே பேசலான்ட்டு. அதனால தான் தமிழ் புத்தகங்கள் எல்லாமே நான் அவருக்கு கொடுத்துருக்கேன். அவருக்கு எவ்வளவெல்லாம் புரியுதுன்னா, ஒரு மனுஷனை ஒரு 5 நிமிஷத்தில் பேச ஆரம்பித்த உடனே அவன் யாருன்னு அவருக்கு எடை போட தெரியுது. அந்த அளவுக்கு நாங்கள் பேச பேச இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு இன்னர் ஹாப்பினஸை பற்றி அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. நான் என்னை பற்றி சொல்கிறதுக்கும் அவர் வந்து அவுட்டர் சக்ஸஸ்ன்றது ஒன்று ரொம்ப சாதாரண வெளியில் தெரிகிறது. நான் ஒரு சினிமா நடிகனாகி வீடு பங்களா காரெல்லாம் வாங்கி நிறைய கோடி சம்பாதிக்கிறது ஒரு விதமான சக்ஸஸ். ஆனால் இன்னர் சக்ஸஸ்ங்கிறது எப்போவுமே நீங்கள் பிறருக்கு நாங்கள் உதவி செய்யும் போது ஏற்படுற சந்தோஷம் இருக்குது பாருங்கள், அது வெளியில் தெரியவே தெரியாது. அது ஒரு விதமான கர்வம். அது அந்த குட் ஃபேட் பேட் ஃபேட் மாதிரி குட் ஈகோ பேட் ஈகோன்னு ஒன்று இருக்குது. அதில் குட் ஈகோன்றது நான் இவ்வளோ நல்ல மனுஷன், நான் இவ்வளோ தூரம் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன்றது இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு இணையான வேறு சந்தோஷம் நமக்கு நிச்சயமாக கிடையவே கிடையாது. அப்படி ஒரு சந்தோஷம் உங்கள் எல்லாருக்குமே இருக்கும்.